Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா 3 பொருள் வச்சு செஞ்சுருக்கு. நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு எந்த வித சைட் எஃபெக்ட்டும் வராது. நம்ம எந்த வீடியோவில் வந்து எந்த ஹேர் டை போட்டாலும் உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராத ஒரு ஹேர் டை பார்த்து நான் சூஸ் பண்ணி போடுவேன் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து எந்த வித ஹெசிடேட்டும் உங்களுக்கு வேணாம். நீங்கள் தாராளமாக எந்த ஹேர் டையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், மஞ்சள் பொடி, அப்புறம் கருஞ்சீரகம், இந்த 3 வச்சு தான் செஞ்சுருக்கு. இது வந்து வந்து ரொம்பவே உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் போடும்போது நல்லாவே பிடிச்சிக்கும். வாரத்தில் 3 தடவை கூட நீங்கள் தாராளமாக போடலாம். அப்படி போடும்போது உங்களுக்கு மாத கணக்கில் வந்து இந்த ஹேர் டை வந்து நின்றுக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். அப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகமும் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து மூணாவதாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து டீ பவுட்ரு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். இந்த 4 பொருள் எடுத்துக்கலாம். நான் 3 பொருள்னு சொல்லிட்டேன். 4 பொருள் வந்துட்டு எடுத்து நல்லா வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஏன்னா நல்லா மிக்ஸ் பண்ணால் இதை வந்து நல்லா வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். இப்போ எந்த பாத்திரம்னாலும் ஒரு அடிகனமாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த பவுட்ரை அப்படியே எடுத்துகிட்டு கொண்டுட்டு போய் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வருவோம். இப்போ வந்து நம்ம இதை போட்டு நல்லா ஃப்ரை. இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து புகைச்சலாக வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து கேஸ்டர் ஆயிலோ அல்லது கோகோனட் ஆயிலோ மட்டும் நீங்கள் லைட்டாக நீங்கள் அந்த பேனில் தடவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வறுப்பட்டு வந்துடுங்க. நம்ம எடுத்துகிட்ருக்க 4 பொருளுமே உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸ் தான். இப்போ வந்து வெந்தயமும் உங்களுக்கு வந்து நல்லா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்லாம் பார்த்துக்கும். கருஞ்சீரகம் நல்லா முடிய கருமையாக்கும். அதே சமயத்தில் நல்லா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. டீ பவுடர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முடியை வந்து நல்லா கருமை நிறம் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். கலரிங்க்கும் ரொம்பவே வந்து உங்களுக்கு வந்து டீ பவுடர் வந்து நமக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து மஞ்சள் பொடியை எடுத்துருக்கோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து ஹேர் டை போடும்போது அதாவது கொப்பளங்களாட்டம் வரும், ஹீட்டுக்கு ஏதாச்சும் கொப்பளம் இது மாதிரி வரும். அது வந்து வராமல் இருக்கிறதுக்காக இந்த மஞ்சள் பவுடர் சேர்த்துருக்கோம். அது இது சில இந்த ஹீட்டாக இருக்கவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். மஞ்சள் பொடி போட்டால் முடி கொட்டும் அப்படின்னு நீங்கள் பயந்துக்கவே வேணாம். அது நல்லாவே நம்ம ஃப்ரை பண்ணி தான் நம்ம போட போகிறோம். ஸோ நீங்கள் தாராளமாக போடலாம். எப்போயுமே வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப புகைச்சல் ஜாஸ்தி வரும். நீங்கள் வந்து ஹீட்டை வந்து ஹையாகவும் லோவாகவும் மாற்றி வச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் புகை வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இது நல்லா கருமை நிறம் ஆன பின்னாடி வெளில கொண்டு போய் வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி நம்ம என்ன பண்ணணும், அடுத்து வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறது அடுத்து வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஹேரை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு நிறைய கிரே ஹேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ தாராளமாக இந்த ஹேர் டை வந்து வாரத்தில் வந்து நீங்கள் 3 நாள் கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது சில பேர்த்துக்கு வந்து 90% வந்து கிரே ஹேர் இருக்கும். அப்போ அவங்க வந்து 3 வாட்டி வந்து நீங்கள் தாராளமாக வீக்லி வந்து நீங்கள் இந்த ஹேர் டையை வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு அங்கங்கே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி போட்டால் கூட போதும், நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிக்கும். இதை இன்ஸ்டண்ட்டாக கூட நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு போகணும், அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க வேணாம். டக்குன்னு இந்த ஹேர் டையை வந்து சட்டுன்னு இதை மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒரு நிமிஷத்துலேயே இந்த ஹேடையை அப்ளை பண்ணிட்டு போகலாம். இப்போ வந்துட்டு நமக்கு நல்லாவே ஃப்ரை பண்ணி கருமை நிறமாக பாருங்கள் வந்துடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் வந்து கொட்டிடுங்க. இப்போ பிளேட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படி நீங்கள் எவ்வளோ புது பிளேட் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இதை போட்டவுடனே கரு கரு கருன்னு ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து இதுக்குன்னு வந்து கொஞ்சம் பிளேட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து ஹேடேக்குன்னு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நைஸாக அரைச்சிட்டு உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி இல்லை நைஸாக இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. நல்லா ஜலிச்சு நம்ம எடுத்து வச்சுருவோம். இல்லை உங்களால் நீங்கள் நைஸாக வந்து அரைக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜலிக்க தேவையே கிடையவே கிடையாது. நீங்கள் டக்குன்னு அப்படியே வந்துட்டு நம்ம ஹேர் டை எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து அந்த மெத்தடில் செஞ்சுட்டு போயிடலாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் அண்டு வெந்தயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஹேர் டை செய்யும்போது அதில் வந்து ஒரு வகையான ஆயில் பசை வந்து நமக்கு வெளியேறிட்டு வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி அரைக்கும் போது ஜல்லடை வச்சு ஜலிக்கும்போது அப்படியே ஒட்டிக்கும் ஜல்லடையில். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவை, இப்போ இதை இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணலான்னு சொன்னேன். இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் போகணும் டக்குன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருப்பீங்க, கிரே ஹேரை எப்படி மறைச்சிக்கிறது அப்படின்னு. இந்த ஹேரையை வந்து இந்த பவுடரை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா ஆலோவேரா ஜெல் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கற்றாழையில் வர ஜெல்லை கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ நான் எடுத்தது கோகோனட் ஆயில் கொஞ்சமாக, அது வந்து நல்லா பிராண்டடாக பார்த்து தான் வாங்கிக்கணும். ஏன்னா நீங்கள் சாதாரண கோகோனட் ஆயில் வந்து நீங்கள் போடும்போது அது வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கவே இருக்காது. நல்ல கோகோனட் ஆயிலை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். இவ்வளோ தான் ஸ்பூன், இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெஷர்மெண்ட் கொடுக்கவே முடியாது. உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுடைய தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏகப்பட்ட ஹேர் டை வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு அதை எடுத்து நீங்கள் தாராளமாக தலையில் வந்துட்டு தடவிக்கலாம். இப்போ இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணுன்னா டக்குன்னு நீங்கள் அதை போட்டுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். அதே அதாவது இன்ஸ்டன்ட் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது, அப்படியே போகிறது தான். கொஞ்சம் நேரம் மட்டும் ஒரு 10 மினிட்ஸ் ஃபேனில் உட்காந்திங்கன்னா நல்லா காஞ்சிடும். ஹேர் டையாக நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் வந்து ஹேரை நல்லா வந்து தொடச்சி எடுக்கணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. நம்ம ஏற்கனவே கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஹேர் டை பண்ணியிருக்கோம். நீங்கள் தாராளமாக உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேரம் முடியும், மேக்ஸிமம் வந்து 2 ஹவர்ஸ் கூட விடலாம். இல்லாட்டி 1 ஹவர் விட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா பிடிச்சிக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஆயில் பசை வந்து காஞ்சி இருக்கணும். அந்த மாதிரி வறண்ட ஹேராக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தொட்டு பார்க்கும்போது இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு 2 நாள் கழித்து கூட நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.